Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நாம் சிறப்பான நலன்களை பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்கள் நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கும் உண்டான மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுடைய ராசி பலன்களையோ உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையோ குடும்ப உறுப்பினர்கள் மற்றவர்களுடைய ராசி பலன்களையோ நீங்கள் பார்க்கறதுக்காக டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ராசி நேம்க்கு இருக்கக்கூடிய நேராக இருக்கக்கூடிய லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போறதுக்கு முன்னாடி சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் செய்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்கள் சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழக்கூடிய இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 3ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை தசமி தினங்க.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இந்த நம் ராசிக்கு இரண்டாம் இடத்தை செவ்வாய் பகவான் பார்த்து கொண்டுள்ளதுங்க. மேலும் 10ஆம் இடத்தான தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்த்து கொண்டுள்ளார். 10 கூடிய சந்திர பகவானையும் குரு பகவான் பார்த்து கொண்டுள்ளார். அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் உங்களது தொழிலில் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் அனைத்தும் நீங்கக்கூடிய வகையில் மகிழ்ச்சிகள், இனிய சம்பவங்கள் உங்களது இல்லத்தில் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. வேலை தேடும் இளைஞர்களுக்கு பொன்னான தினம் இன்றைய தினம். உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்புகள் இப்பொழுது அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ரொம்ப நாளா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்றைய தினம் நல்ல முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு தென்படுது. புதிதாக தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு உகந்த நாள் இன்றைய தினங்க. பெரிய பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. ஏற்கனவே அலுவலக பணிகளில் நல்ல ஒரு பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு இன்னும் பெரிய பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இன்றைய தினம் போதுமான அளவுக்கு வருமானத்தோடு உங்களுக்கு இன்னைக்கு அமையிறதுனால கண்டிப்பாக சந்தோஷமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்களது தொழிலை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் எல்லாமே சிறப்பாக ஈடேறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால அதுவும் நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி துரிதமாக முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே தொழில் சம்பந்தமான அனைத்து விதமான முயற்சிகளையும் தாராளமாக இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளுங்கள். தொழில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இன்னைக்கு அமையணுங்க. பூமி சம்பந்தமான தொழில் எதுவாக இருந்தாலும் சரி இன்னைக்கு அதிகமான முன்னேற்றங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் பூமி சம்பந்தமான வாங்குறது விற்கிறது தொடர்பான ரியல் எஸ்டேட் சம்பந்தமான பிஸ்னஸ் அல்லது பூமியில் விளையக்கூடிய பொருட்கள் வாங்குறது விற்கிறது தொடர்பான பிஸ்னஸ் எல்லாமே இன்னைக்கு சூப்பராக அமையுங்க. சொத்துக்கள் உங்களது பூர்வீக சொத்துக்கள்லாம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த சொத்து பிரச்சனைகள் எல்லாமே இப்பொழுது தீரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு வர வேண்டிய சொத்து கண்டிப்பாக உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய கோர்ட் கேஸில் இருக்கக்கூடிய அந்த வம்பு வழக்குகள் அனைத்துமே நிலுவையில் இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக மாறி கண்டிப்பாக உங்களுக்கு தீர்வாகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு வருமானங்கள் போதுமான அளவுக்கு சிறப்பாகவே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் இன்னைக்கு சிறப்பாகவே பராமரிப்பீங்க. அது உங்களுக்கு இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லான ஒரு நாளாக மாற்றி தருங்க. இன்றைய தினம் உங்களது பலத்தை பாதிக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். முதலீடுகள் இன்றைய தினம் தவிர்க்கணுங்க. முதலீடுகள் இன்றைய தினம் செய்ய வேண்டாம். அபூர்வமாக சந்திக்கக்கூடிய சில நபர்களுடன் இப்பொழுது நீங்கள் தொடர்பு கொள்வீங்க. எனவே அதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். மனசுல தேவையில்லாத சில கீழ்த்தரமான எண்ணங்கள் உருவாகலாம். அதனால் அதை தவிர்த்து விடுங்கள். குறிப்பாக பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் டீசெண்டாக இருக்க முயற்சி பண்ணுங்கள் நண்பர்களே. மன தடுமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நிதி நெருக்கடிகள்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான முடிவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. குடும்பத்துல மூத்த உறுப்பினர்களுடன் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. விவசாயம் தொடர்பான பணிகளில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். புதிய புதிய நபர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. அதன் மூலமாக சந்தோஷமாக இன்றைய தினத்தை நீங்கள் அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam டுடே rasi palan சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திடுறதுனால ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவதாக என்னன்னா, நமது வீடியோ வந்து ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கிறதுனால நமது வீடியோ முழுவதையும் நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியுங்க. மேலும் உங்களுடைய நாளை சிறப்பாக நீங்கள் பிளான் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக இது அமையும் என்பதால் அனைவரும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ், ஒரு புத்துணர்வு கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே மறக்காமல் நமது சேனலோடு இணைந்திருங்கள். மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப அவசியம். அது கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக பதிவிடலாம். மிகப்பெரிய ஆதரவு ஏற்கனவே தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் குங்குமப்பூ கலரையும் மஞ்சள் நிறத்தையும் யூஸ் பண்ணுங்க. இரண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸ் அமையும். மேலும் நம்பர் 8 இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் நம்ம துலாம் ராசி நண்பர்களில் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவல்ல நாளுங்க. இன்றைய தினம் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நிதி நெருக்கடிகள் எல்லாமே இன்னைக்கு குறையக்கூடிய அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. மேலும் இன்றைய தினம் நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாமே சிறப்பாக துலங்கக்கூடிய வகையில் சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. எனவே பெரும்பாலான காரியங்களை இன்றைய தினம் முயற்சி பண்ணுங்க. மேக்சிமம் எல்லா காரியங்களையும் நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு நல்லாவே இருக்கு நண்பர்களே. முன்பின்ன அறிவும் இல்லாத நண்பர்கள் கூட உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. அதனால இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. காரிய வெற்றிகள் நிறைந்த நாள் மற்றும் நெருக்கடிகள் குறையும் நாள் இன்றைய தினங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் வெளியூர் போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயங்கள் கிடைக்கும். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க வாழ்க்கைக்கு தேவையான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கு. தொழில மூலமாக அல்லது விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழிலில் இன்னும் சிறப்பான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு சுபகாரியங்கள் ஏதாவது நீங்க முயற்சி பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணலாங்க. சுபகாரிய முயற்சிகளில் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான ரிசல்ட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மனசுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்துல ஆர்கியூமெண்ட் வேண்டாம். குறிப்பாக மூத்த உறுப்பினர்களுடன் இன்றைய தினம் தேவையில்லாத விவாதங்களை நீங்கள் தவிர்த்துக் கொள்வது நல்லது நண்பர்களே. கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. மற்றவர்கள் சொல்வதையும் கொஞ்சம் காது கொடுத்து கேட்டீங்கன்னா இன்னும் நல்ல நாளாக உங்களுக்கு அமையும். ஆர்கியூமெண்ட் கண்டிப்பாக இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். யாருடனும் தேவையில்லாத விவாதங்கள் வேண்டாம் நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்களிடம் குறிப்பாக வேண்டாம்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நான் நம்புறேன். ஆனால் ஏனோ தெரியல, எல்லாருமே வந்து லைக் பட்டன் அழுத்துறது இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் நீங்கள் அழுத்தி விட்டீங்கன்னா அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜ் இருக்கும் நண்பர்களே. ஸோ என்னுடைய டார்கெட் வந்து இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக் வரணுங்கிறதே என்னுடைய டார்கெட். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம 1 மில்லியன் லைக் நாங்கள் அடையிறதுக்காக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும் போது நீங்கள் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. பிடிக்கலினாலும் என்ன விஷயங்கள் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் வந்து எப்பயுமே ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்கள் கருத்துக்கள் தயங்காமல் நீங்கள் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் மிக மிக இன்றியமையாத ஒன்றாகுங்க, அது வரவேற்கப்படுகிறது. மேலும் இன்றைய தினம் முதல் நீங்கள் நமது நோட்டிஃபிகேஷன்களை உடனடியாக பெறணும், மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் டைமில் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக நமது சேனலோடு இணைந்திருக்க வேண்டியது அவசியம். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுகிற நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி நான் புதியவர்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.